ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லும் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கும் தங்கமே. நாம் அவரிடம் நம்மையும் நம் மனதையும் சேர்த்து ஒப்படைத்துவிட்டு ஓய்வு எடுத்துக்கொள். அப்போது உனக்கு நன்மையே நடக்கும். சொந்த காலில் மட்டுமே நாம் நிற்க வேண்டும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் கவலைப்படுவதை, பயப்படுவதை, பெயர் கெட்டுவிடும் என அஞ்சுவதை நீ விட்டுவிட வேண்டும் தங்கமே. நம்மோடு இருக்கிற அப்பா அனைத்தையும் பார்த்து கொண்டு இருக்கிறார். நாம் நீதியாக நடக்கும்போது நமக்கு நன்மையை மட்டுமே செய்வார். அவர் இருக்கும்போது நீ எதற்கு தங்கமே கவலைப்படுகின்றாய்? உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். பயம், கவலை, விரக்தியை முதலில் தூக்கி எறி. எதற்கும் அஞ்சாதே. என்றும் எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நான் இந்த சாய்தேவா துணை நிற்பேன். இதயபூர்வமான காரியங்களை செய்பவனுக்கு நான் நிச்சயம் உதவி புரிவேன் தங்கமே. உனக்கு தோல்வி என்பது இல்லை. உன்னால் இயன்றவரை நல்ல செயல்களே செய். உன் எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுதான் என்னுடைய அருள் தங்கமே. மகிழ்ச்சியாக இரு. நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. ஓம் சாய்ராம் என்று வேண்டி ஒரு முறை பதிவிடு. உனக்காக நான் ஓடோடி வருவேன் தங்கமே. நல்ல எண்ணங்களை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொண்டிருக்க வேண்டும். அதுவே நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொண்டு போகும். எதிர்மறை எண்ணம் கொண்ட மனிதர்களிடம் பழகுவதை நீ முதலில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நடந்த மோசமான சம்பவத்தை மனது நினைத்து கொண்டிருக்கும் போது நாம் அதனை தவிர்க்க வேண்டும். நமது இலக்கை நோக்கி நீ பயணிக்க வேண்டும் தங்கமே. இந்த வருடம் முடிவதற்குள் உன்னுடைய வீட்டில் சுப காரியங்களும் மங்களகரமான நிகழ்ச்சிகளும் நடக்கும். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷப்படி உன் சாய்தேவா நான் செய்வேன்.
என் பிள்ளையான உன்னை என்றுமே நான் கண்கலங்க விடமாட்டேன். இந்த வருட இறுதிக்குள் நீ மிகவும் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் நல்ல வாழ்க்கை துணையுடனும் வாழ்வாய். ஓம் சாய்ராம்.